ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாக நேசிக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். விசேஷ விதமாக என் இயேசுவும் நானும் அப்படின்ற தலைப்பில் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு அப்படின்ற பெயர் சம்பந்தமாக இருக்கக்கூடிய சில கேள்விகளை நம்முடைய மூத்த சகோதரர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதற்கான பதில்களை பதிவு செய்திருக்கிறாங்க. அது மிகவும் ஒரு பிரயோஜனமுள்ள வகையில் இருந்ததுனால தான் அதை பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் வந்திருக்குது. ஸோ அதனால் இதை பார்க்கக்கூடிய அநேகருக்கு இன்னும் அதிகமாக நம்முடைய ஆண்டவரை பற்றின அந்த நேம், அந்த பேர் பற்றின, எந்த பேருனா இயேசு மட்டும்தான் இன்றைக்கி, சரிங்களா? இன்று வரக்கூடிய நாட்களில் அது மிகவும் சில ஆழ்ந்த அந்த பொருளை கொடுக்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது, சரிங்களா? அப்போ அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா வரக்கூடிய இந்த ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வி ஒரு பதிலாக பார்த்திங்கன்னா பதிவு செய்யப்படும். ஒரு 33 கேள்வி அதில் இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கும் பதில் எல்லாமே. நம்ம தொடர்ந்து அதை செய்யலாம். ஒரு ஜெபம் பண்ணிட்டு இந்த காரியங்களை நம்ம தொடங்கலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. விசேஷமாக நீர் எங்களுக்கு கொடுத்த எங்களுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த பெயரை குறித்து, இயேசு என்ற பெயரை குறித்து இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த காரியங்களை நாங்கள் தியானித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த நீர் எங்களை கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ரொம்ப ஒரு எளிமையான ஒரு கேள்வியிலேருந்து என்ன பண்ணோம்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம், சரிங்களா? 1909ஆம் வருஷத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி நான் வாசிக்கிறேன். இயேசு எப்பொழுது கிறிஸ்துவானார்? அவருடைய சரீரத்தின் உண்மையான அங்கங்களாக நாம் எப்பொழுது ஆகிறோம்? இது நமது ஜெனிப்பிக்கப்படும் சமயத்திலா அல்லது உயிர்த்தெழுதலிலா அப்படின்றது கேள்வி. அப்போ ரொம்ப எளிமையாக அந்த கேள்வி நமக்கு புரிஞ்சிருக்குது. திரும்ப வாசிக்கிறேன். இயேசு எப்பொழுது கிறிஸ்துவானார்?
அவருடைய சரீரத்தின் உண்மையான அங்கங்களாக நாம் எப்பொழுது ஆகிறோம்? இந்த காரியமானது நமது ஜெனிப்பிக்கப்படும் சமயத்திலா அல்லது உயிர்த்தெழுதலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்வியை பதிவு செய்திருக்கிறாங்க. சரிங்களா? ஓகே, இப்போ அதுக்கான பதிலுக்குள்ளே நம்ம கடந்து போகிறோம். ஸோ அதனால் நிதானமாக நம்ம கவனிக்கலாம். ஏதாவது புரியல அப்படின்னா நாங்கள் இதோடு கூட சேர்ந்து என்ன பண்ணோம்னா இதோடைய எழுத்து வடிவத்தையும் அனுப்புகிறோம். நீங்கள் அதையும் நீங்கள் வாசித்து தெரிஞ்சுக்கலாம். பதில்: இயேசு அர்ப்பணிக்கும் சமயத்தில் பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்டார். இயேசு இந்த பாடத்துக்கு ஏற்றபடி அந்த பெயரை பயன்படுத்துகிறோம். சரியாக அந்த பெயரை பயன்படுத்த வேண்டிய விதமானது ஆண்டவராகிய இயேசு அல்லது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துன்றது தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இங்கே என்ன பதிவு செய்திருக்காங்களோ நாங்கள் அப்படியே சொல்கிறோம். அதனால தான் அந்த பேரை இப்படி நாங்கள் பயன்படுத்துகிறோம். சரிங்களா? இயேசு அர்ப்பணிக்கும் சமயத்தில் பரிசுத்த ஆவியினால் ஜெனிப்பிக்கப்பட்டார். ஆகவே தேவன் அவரை அங்கீகரித்து கூறினார். என்ன கூறினார்? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவருக்கு செவி கொடுங்கள். ஆனால் இது தகுதி காணும் காலம் ஆகும். நல்லா கவனிங்க. ஆனால் இது தகுதி காணும் காலம் ஆகும், அதாவது ப்ரொபேஷன் பீரியட் அப்படின்னு சொல்றார். அப்போ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு அவர் அர்ப்பணிக்கக்கூடிய அந்த சமயத்தில் தான் பரிசுத்தாவின் மூலமாக ஜெனிப்பிக்கப்படுகிறார். அந்த டைமில் தேவன் அவரை அங்கீகரித்து சொன்னது என்ன அப்படின்னா, இவர் என்னுடைய நேசகுமாரன் அப்படின்னு சொன்னார். இவருக்கு செவி கொடுங்கள் அப்படின்னு தேவன் சொன்னார். சரிங்களா? ஆனால் இது ஒரு தகுதி காலம், அதாவது ப்ரொபேஷன் பீரியடு தான் அப்படின்னு சொல்கிறார். உங்களுக்கு நினைவிருக்கும், அவர் தோட்டத்தில் இருக்கும்போது தம்மை மரணத்திலிருந்து காப்பாற்றக்கூடிய தேவனுடன் வலுவான கதறலுடன், அதாவது கதறல் கண்ணீரோடு சொல்றார், அந்த கதறலுடன் கண்ணீரோடும் தம்மை அர்ப்பணித்தார். உங்களுக்கு தெரியும், நம்முடைய ஆண்டவர் தோட்டத்தில் இருக்கும்போது அந்த கதறலோடு கண்ணீரோடு தம்மை தேவனுக்கு அர்ப்பணித்தார். இதை ஏன் சொல்கிறார் அப்படின்னா, அவர் ஞானஸ்தானம் எடுத்த காலத்திலிருந்து ஒரு தகுதியின் காலத்தில் இருக்கிறாரு, ப்ரொபேஷன் பீரியடில் இருக்காரு அப்படின்னு சொல்கிறார். அப்போ அதை நிரூபிக்கிறதுக்கு தான் இந்த பாயிண்ட்டை சொல்கிறார். தோட்டத்தில் அவர் இருக்கும் பொழுது தேவன்கிட்ட அவர் பேசினார். எப்படின்னா கதறலோடும் கண்ணீரோடும் பேசினார் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா?
தாம் தோல்வியுற்றால், இது ஒவ்வொரு வார்த்தையும் அவருடைய சரீரமாக மாறக்கூடிய சபைக்கு இசைவாக பொருந்தும். அதனால் இதுதான் நம்முடைய நிச்சயமான வாழ்க்கை என்பதை ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் நல்லா கவனிங்க, நம்முடைய ஆண்டவர் எப்படிலாம் யோசிச்சிருப்பார்ன்றது இங்கே சொல்லப்பட்டிருக்குது. தாம் தோல்வியுற்றால் இது நித்திய மரணம் என்பதை அவர் உணர்ந்திருந்தார். அவர் தோத்துட்டார் அப்படின்னா இது நித்திய மரணம், மறுபடியுமாக போன எந்த உயிருமே திரும்பி வராது அப்படின்னு நிலையை அவருக்கு நல்லா தெரிஞ்சிருக்குது. அவர் மரித்ததிலிருந்து எழுந்திருக்கிற வரைக்கும், அவர் மரித்ததிலிருந்து எழுந்திருக்கும் வரைக்கும் இந்த சொல்லின் முழு அர்த்தமாய் பார்த்தால், அவர் மரித்ததிலிருந்து எழுந்திருக்கும் வரைக்கும் இந்த சொல்லின் முழு அர்த்தமாய் பார்த்தால் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட கிறிஸ்து என்ற ஸ்தானத்திற்கு அவர் முழுமையாக வரவில்லை. பண்புக்குரிய சகோதரர்களே, நல்லா கவனிச்சிங்களா? இந்த சொல்லினோட அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, அவர் மரித்ததிலிருந்து எழுந்திருக்கும் காலம் வரைக்கும் நல்லா புரிஞ்சிக்கும் பொழுது அவர் கிறிஸ்து என்ற நிலைமைக்குள்ளாக முழுமையாக வரவில்லை அப்படின்ற ஒரு காரியத்தை நமக்கு புரிய வைக்கிறார். நான் மறுபடியும் அதை படிக்கிறேன். தாம் தோல்வியுற்றால் இது நித்திய மரணம் என்பதை உணர்ந்திருந்தார். அவர் மரித்ததிலிருந்து எழுந்திருக்கிற வரைக்கும் இந்த சொல்லின் முழு அர்த்தமாய் பார்த்தால் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட கிறிஸ்து என்ற ஸ்தானத்திற்கு முழுமையாக வரவில்லை. மரித்ததிலிருந்து அவருடைய உயிர்த்தெழுதல் மூலமாக அவர் அதிகாரம் கொண்டவராய் தேவனுடைய குமாரன் என்று பிரகடனம் படுத்தப்பட்டார் அப்படின்னு காமிக்கப்பட்டது. பாருங்க, மரித்ததிலிருந்து அவர் உயிர்த்தெழுதல் மூலமாக, உயிர்த்தெழுதல் மூலம், உயிர்த்தெழுதல் வரைக்கும் கிடையாது, உயிர்த்தெழுதல் மூலமாக அவர் அதிகாரம் கொண்டவராய் தேவனுடைய குமாரன் என்று பிரகடனம் படுத்தப்பட்டார் அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கோங்க. எங்கள் நிலை இதுவே, நாங்கள் உடன்படிக்கை செய்திருக்கிற காரணத்தினால், நம்ம நிலைமையும் அதுதான், நம்ம நிலையும் அதுதான். அவர் என்ன சொல்றாருன்னா, எங்கள் நிலை இதுவே, நாங்கள் உடன்படிக்கை செய்திருக்கிற காரணத்தினால் பரிசுத்த ஆவியை நாங்கள் பெறுகிறோம்.
நாங்கள் உண்மை உள்ளவர்களாக இருந்தால், நாமளும் அதே மாதிரி நாங்கள் உண்மை உள்ளவர்களாக இருந்தால் நாங்கள் அவை எல்லாவற்றையும் பெறுவோம். ஒருவேளை நம்ம உண்மை உள்ளவர்களாக இருந்தால் அவை எல்லாவற்றையும் பெறுவோம் அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? எவை எல்லாவற்றையும் சொல்லி பார்க்கும் பொழுது தேவனுடைய முழு அங்கீகாரம், தேவனுடைய குமாரன் சொல்லக்கூடிய முழு அங்கீகாரம் அப்படின்ற காரியங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் என்ன பண்ணுறாருன்னு சொல்கிறார். ஆனால் உண்மை உள்ளவர்களாக இல்லாவிட்டால் நாங்கள் எல்லாவற்றையும் இழப்போம். அவருடைய உயிர்த்தெழுதலின், அதாவது நம்முடைய இயேசு கிறிஸ்துடைய உயிர்த்தெழுதலின் பங்கு அல்லது அதிகாரத்தினால் நாமும் கூட தேவனுடைய குமாரர்களாவோம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, என்ன கேள்வி கேட்டாங்க? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு எப்பொழுது கிறிஸ்துவானார்? அவருடைய சரீரத்தின் உண்மையான அங்கங்களாக நாம் எப்பொழுது ஆகிறோம்? இது நமது ஜெனிப்பிக்கப்படும் சமயத்திலா அல்லது உயிர்த்தெழுதலிலா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வரும் பொழுது, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவருடைய நிலையை நம்ம கவனிக்கும் பொழுது, அவர் தன்னை அர்ப்பணிக்கும் பொழுது பரிசுத்தாவினால் ஜெனிப்பிக்கப்பட்டார். அதே தான் நமக்கும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போலவே நாமும் அர்ப்பணிக்கப்படும் பொழுது பரிசுத்தாவினால் ஜெனிப்பிக்கப்படுகின்றோம் அப்படின்னு சொல்லி கவனிக்கிறோம். அதனால தான் தேவன் அவரை என்னன்னு சொன்னார்னு சொல்லி பார்க்கும் பொழுது, தேவன் அவரை என்னன்னு சொன்னார்னு சொல்லி கவனிக்கும் பொழுது, இவர் என்னுடைய நேசுகுமாரன், இவருக்கு நீங்கள் செவி கொடுங்கள் அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த காலமானது ஒரு ப்ரொபேஷன் பீரியடு, தகுதி காலம்தான் அப்படின்னு சொன்னார். நமக்கும் அதே போல தான் அர்ப்பணிப்பின் அந்த டைம்லேருந்து, அந்த அர்ப்பணிப்பின் அடையாளமாகிய ஞானஸ்தானத்தை செய்ததிலிருந்து நாமளும் ஒரு ப்ரொபேஷன் பீரியடில் தான் இருக்கிறோம், ஒரு தகுதியின் காலத்தில் தான் நம்ம இருக்கிறோம். அப்போ நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையில் அவர் மரித்ததிலிருந்து உயிர் தரக்கூடிய அந்த டைம் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா கிறிஸ்து என்ற முழுமையான நிலையை அவர் எட்டவில்லை. எப்பொழுது அவர் உயிர் தெழுந்தாரோ அப்பொழுதுதான் கிறிஸ்து என்கிற முழுமையான நிலைமைக்குள்ளாக தகுதிப்படுத்தப்பட்டிருக்கிறார் அப்படின்ற காரியங்களை நம்ம கவனித்தோம். அப்போ அதே போல் உடன்படிக்கை செய்திருக்கக்கூடிய நாமும் நம்முடைய நிலைமையும் அதுதான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். அப்போ நாம் கூட நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த உயிர்த்தெழுதலுடைய அந்த காரியத்தில் அந்த பங்கு, அதனுடைய சுதந்திரத்தில், அதிகாரத்தில் நாமளும் தேவனுடைய குமாரர்களாக பங்கடையக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதாவது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதலின் பங்கு அல்லது அதிகாரத்தினால தான் நாமும் கூட தேவனுடைய குமாரர்களாகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதோடைய முழுமையானது நம்முடைய உயிர்த்தெழுதல் தான் நடக்கும். அப்போ அந்த கேப்பில் நம்ம அர்ப்பணிக்கப்பட்ட நாள்லேருந்து நம்ம உயிர்த்தெழுதல் வரக்கூடிய நாள் வரைக்கும் நமக்கு ப்ரொபேஷன் பீரியடு அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த காரியங்களை நம்ம இன்னும் நல்லா நிதானிக்கலாம். தெளிவுகள் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். புரியலைன்னா நீங்கள் திரும்ப கேளுங்க, திரும்ப வாசிங்க. நிச்சயமாக தேவன் கிருபை செய்வார். ஒரு ஜெபம் பண்ணி இந்த காரியங்களை முடிக்கலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே, உமக்கே துதியும் சோஸ்திரமும் கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. விசேஷ விதமாக நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இந்த காரியங்களை உம்முடைய நாமத்தின் மகிமைக்காக நாங்கள் செய்ய எங்களுக்கு தேவையான ஞானத்தையும் பலத்தையும் கொடுத்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இவை யாவும் எங்கள் மீட்பரும் இரட்சகரும் குருவுமாகிய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.